ஆட்டுக்குட்டியானவரே, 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 எனக்காக பலியானீர். ஆட்டுக்குட்டியானவரே, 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 என் பாவங்கள் சுமந்தீர், உமக்கே எங்கள் ஆராதனை, உமக்கே எங்கள் ஆராதனை.
Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவை குறித்து வேதம் சொல்லுகிற ஒரு அற்புதமான வார்த்தை, அவர் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி. ஆம், இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வருவதற்கு முன்பதாக யோவான் தீர்க்கதரிசி இயேசுவை குறித்து சாட்சி கொடுக்கிறார். எனக்கு பின் வருகிறவர் என்னிலும் மேன்மை உள்ளவர், அவருடைய பாதரட்சின் வாரை அவிழ்ப்பதற்கு கூட நான் பாத்திரன் அல்ல என்று அந்த தீர்க்கதரிசி சொல்லுகிறார். அப்படி சொல்லி இயேசுவை முன் அறிவித்த போது அவர் இயேசுவை சந்திக்கும் ஒரு நேரம் வருகிறது. அப்பொழுது இயேசு அந்த பக்கமாய் நடந்து போகிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தில், மறுநாளிலே யோவான் இயேசுவை தன்னிடத்தில் வரக்கண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி. முப்பதாம் வசனம், எனக்கு பின் வருகிறார், அவர் எனக்கு முன் இருந்தபடியால் என்னிலும் மேன்மை உள்ளவர் என்று நான் சொன்னேனே, அவர் இவர்தான்.
John one twenty-nine. The next day John saw Jesus coming toward him and said, "Behold the Lamb of God who takes away the sin of the world. This is he of whom I said, After me comes a man who is preferred before me, for he was before me."
பாருங்கள், இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லும் பொழுது, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. ஆம், முழு உலகத்தின் பாவத்தையும் சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாய் இயேசு இந்த பூமிக்கு வந்தார். அவர் சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினால் முழு உலகத்தின் பாவத்தை அவர் சுமந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு கூட இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, இயேசு கிறிஸ்துவை பார்க்கும் பொழுது அவர் கரங்களில் ஆட்டுக்குட்டி வைத்திருந்து நாம் படங்களில் பார்க்கிறோம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? அவரே அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஆட்டுக்குட்டியாய் இந்த பூமிக்கு வந்து, என்றைக்கு ஒரு பலி செலுத்த ஒரு ஆட்டுக்குட்டியை பயன்படுத்தினதை போல முழு உலகத்தின் பாவத்தையும் தன்மேல் போட்டு தானே அதை சுமந்து தீர்த்தார். ஆகவே தான் அவரை வேதம் சொல்லுகிறது, அவர் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி. ஆம், இன்றைக்கும் இயேசு கிறிஸ்துவாகிய அந்த தேவ ஆட்டுக்குட்டியை நோக்கி நம்முடைய கண்களை திருப்புவோம். அவர் இந்த பூமியில ஒரு பக்கம் சாதுவாய் சாந்தமாய் ஆட்டுக்குட்டியாய் இருந்தார். மறுபக்கம் ராஜாதி ராஜனாய் யூத ராஜ சிங்கமாய் இருந்தார். ஆம், ஒரு பக்கம் பிசாசுகள் அவரை கண்டு நடுங்கினது. காற்றும் கடலையும் அதட்டினார், தண்ணீர் மேல் நடந்தார், இயற்கைக்கு மேற்பட்ட காரியங்களை செய்தார். மறுபக்கமோ சாந்த குணமுள்ள ஒரு ஆட்டை போல வேதம் சொல்லுகிறது. அவரை சிலுவைக்கு கொண்டு போகும் பொழுது, அவரை பார்க்கும் பொழுது எப்படி இருந்ததாம்? ஏசாயா தீர்க்கனின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் இப்படியா எழுதப்பட்டிருக்கிறது. அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார், ஆனாலும் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை. அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியைப் போலவும், தன்னை மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டைப் போலவும் அவர் தம்முடைய வாயை திறவாதிருந்தார்.
Isaiah fifty-three seven. He was oppressed and he was afflicted, yet he opened not his mouth. He was led as a lamb to the slaughter, and as a sheep before its shearer is silent, so he opened not his mouth.
பாருங்கள், அப்படித்தான் இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கை இருந்தது. அடிக்கப்படுகிற ஆட்டை போல நம் ஒவ்வொருடைய பாவங்களுக்காக அவர் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவராய் இருந்தார். பரலோகத்திலே அவரை சொல்லும் பொழுது ஆட்டுக்குட்டியானவர் என்றுதான் வெளிப்படுத்தின விசேஷத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், நமக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி, நமக்காக வேதனைகளை சகித்தவர், பாடுகளை ஏற்றுக்கொண்டவர், நம்மை பாவங்களற கழுவினவர் அவர். அவருடைய இரத்தத்தினால் நமக்கு வெற்றி உண்டு. அவர் கொடுத்த ஜீவனினால் நமக்கு நித்திய ஜீவன் உண்டு. பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம் மற்றவர்களுக்கு சொல்லும் பொழுது இந்த ஒரு வார்த்தையை மறந்து விடாதிருங்கள். அவர் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. அவர் நம்மளுக்காக பலியான தேவ ஆட்டுக்குட்டி. அந்த ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால் நமக்கு சுகம் உண்டு, விடுதலை உண்டு, வெற்றி உண்டு, நித்திய ஜீவன் உண்டு. ஜெபம் பண்ணுவோமா? பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனும் என் அருமை இரட்சகனுமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வந்திருக்கிறோம். அப்பா, நீர் இந்த பூமியில வரும்பொழுது ஒரு அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியைப் போல வாய் திறவாமல் சாந்தமுள்ள குணமுள்ளவர்களாய் முழு உலகத்தின் பாவத்தையும் சுமந்து தீர்க்கிறவராய் வெளிப்பட்டு, ஆண்டவரே, நீர் சிலுவையிலே பலியாகி எங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுத்தீரே. இன்றைக்கு கூட ஆட்டுக்குட்டியானவராகி உமக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் மகிமை நாங்கள் கொடுக்கவும், உம்முடைய இரத்தத்தினால் வெற்றியை நாங்கள் எடுக்கவும், உம்மை போல சாந்த குணமுள்ள ஆவியோடு இந்த உலகத்தை ஜெயிக்கவும் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.